மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 26வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூலை மாதம் 10வது நாள் 2024. இன்றைய தினத்தில் காலை அதாவது 9:15 முதல் 10:15 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்டம். மதியம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை ராகு காலம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம். மூலம் மற்றும் பூராட நட்சத்திரக்காரர்கள் என்றால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இது பொருந்தும். இந்த நிலையில், அதுவும் குறிப்பாக சந்திராசிரமம் என்ற நிலையில் தாங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்ப்பதும் நல்லது. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகின்றார். ரிஷபத்தில் குரு பகவான் வீற்றிருக்கின்றார். மிதுனத்தில் சூரிய பகவான் மட்டும் இருக்கின்றார். சுக்கிரனும் புதனும் கடகராசியில் பிரவேசிக்கின்றார்கள். கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். மீன ராசியில் ராகு பகவானும் கும்ப ராசியில் தொடர்ந்து சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலை மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்தில் அதாவது சிம்ம ராசியில் பிரவேசிக்கின்றார். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அருமையாக உள்ளதால் இன்று இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முடித்துக்கொள்வது நல்லது. ரெஜிஸ்ட்ரேஷன் இது மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இன்று செய்தால் மிகவும் பலன் தரும். இன்றைய தினத்தில் வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்லது இடம் மனை புதிய வீடு புகுதல் இவ்வாறான விஷயங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மிக உகந்த நாளாக அமைகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதாவது அவருடைய நிலை, சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இருக்கக்கூடிய ஸ்தானம் குறிப்பாக அந்த சுக்கிரன் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல புதனும் சுக்கிரனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை பெறுகின்றனார்கள். ஆதலால் ரிஷபராசி அன்பர்களுக்கு குறுகிய தூர பயணங்கள் இன்று அதிகமாகவே இருக்கும். அந்த பயணங்களினால் தங்களுக்கு பல விதத்திலும் ஏற்றமே நிகழும். இன்று அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பொருளாதாரத்தில் மேம்படுவார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி புதன் பகவான் அவரும் உபஜயஸ்தானத்தில் இருந்து கொண்டு பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை தருவார். மார்க்கெட்டிங் பிரிவினர் சுபிட்சம் காண்பார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் சுக்கிரனுடன் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார் புதன் பகவான். ஆதலால் தங்களுக்கு அது குறிப்பாக மாமன் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். மனைவி வழி உறவினர்கள் மற்றும் மனைவியால் உங்களுக்கு லாபங்கள் நிச்சயம் நிகழும். திருமணமாகாத மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல வரன் கிட்டும். பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது தனஸ்தானத்தை விட்டிருக்கின்றார், புதனுடன் இணைந்து உள்ளார். புதன் சுக்கிரன் இணைந்து இருப்பது மிக சிறப்பு. இதனால் கலைஞர்கள் மற்றும் கிரியேட்டிவிட்டி என்று சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. நல்ல ஒரு தனவரவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திரன் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சிம்ம ராசியில் பிரவேசிக்கின்றார். மகம் மற்றும் பூர நட்சத்திரத்தில் இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக தங்களுக்கு குறிப்பாக அதாவது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு இன்று நல்ல ஒரு நன்மைகள் முடியும். உங்களுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் தனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக பெண்களால் நன்மையும் மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டலாம். பெட்ரோல் பங்க் ஓனர்கள் இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல நல்ல ஒரு நன்மைகள் நிகழும். இன்றைய தினத்தில் களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களுக்கு குறிப்பாக அதாவது தொழிலாளர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். தாங்கள் நினைத்த கோரிக்கைகள் இன்று நிறைவேறக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். சூரியனுடைய நிலை எங்கே என்று பார்க்கும்பொழுது அவர் உங்களுடைய ராசிக்கு அதாவது பாக்கிய லாபஸ்தானத்தில் யார் கூட இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதனுடன் இருக்கின்றார். இவ்வாறு இருப்பதனால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிட்டும் என்று பார்த்தீர்கள் என்றால், கமிஷன்ஸ், ஏஜென்சிஸ் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் உள்ள சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்லதொரு லாபங்களும் ஒரு பெரிய தொகையும் இன்று கைக்கு கிடைக்கும். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் தம்பதிகளிடையே ஒற்றுமை நீடிக்கும். உங்களுடைய அதாவது உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதால் சகோதர சகோதரிகளால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பொறுமை அவசியம், நல்லதே நடக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை மிக அருமையாகவே இருக்கிறது. அந்த புதனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது மிக விசேஷம் சொல்லலாம். அதுவும் லாபஸ்தானத்தில். அதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். தாங்கள் நினைத்த சில விஷயங்களை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். ஒரு சிலருக்கு நீண்ட நாள் கனவாக இருந்த சொந்த வீடு அமையும். மற்றும் அதே மாதிரி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட இந்த வாகனத்தை தான் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று ஒரு சவாலான ஒரு தினம் என்று சொல்வதற்கிணங்க இன்றைய நாள் மிக சிறப்பாகவே உங்களுக்கு அதாவது அனுகூலமான தினமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். உங்களுடைய காரியங்களை இன்று முடித்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது தொழிற்ஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து உள்ளார். இவ்வாறு இருப்பதனால் தாங்கள் இதுவரை அதனால் இது நாள் வரை வேலைக்கு முயற்சித்தவர்கள் மற்றும் இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு அதாவது முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு திருப்பங்கள் இன்று நிகழும். தாங்கள் நினைத்ததற்கு மேலாகவே உங்களுக்கு நன்மைகள் நிகழும். பெண்களாக இருந்தால் ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிச்சயம் நிகழும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் மிக சிறப்பாக உள்ளதால் உங்களுக்கு அதுவும் குறிப்பாக சகோதர சகோதரி வழிகளில் உதவிகள் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கிய அதாவது களத்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இன்று சந்திரன் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் நிகழும். தொழில் அதிபர்களுக்கு அரசு கடன் கிடைக்கும்.
உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பல விதங்களிலும் ஏற்றம் உண்டாகும். இன்று திடீர் அதிர்ஷ்டங்களாக பெரும் பணத்தொகை வந்து சேரும். உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றம் நிகழும். உங்களுடைய சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மிக அருமையாக உள்ளதால் நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே உங்களுக்கு பணவரவுக்கு அதாவது பெரும்பங்கு உண்டாகும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று அதுவும் குறிப்பாக மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், இந்த சந்திராசிரமம் என்றாலே உங்களுக்கு தெரியும், பொதுவாகவே மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் மற்றும் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தினமாக உள்ளதால் நீங்கள் தயவு செய்து இன்று இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் நினைத்ததுக்கு மேலாகவே உங்களுக்கு பணவரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் உறவுகள் முறையில் நீங்கள் கூடுமானவரை யாரிடமும் பம்பு வழக்கு என்று செல்லாதீர்கள். வாக்குவாதங்களை மேற்கொள்ளாமல் இருந்தால் பல விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் நிகழும். இன்று கூடுமானவரை அனைத்து விதத்திலும் எச்சரிக்கையாக இருப்பது மிக நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். இன்று உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதாவது தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாகும். அது குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கு இன்று பெரிய பெரிய சாதனைகளை முடிக்கக்கூடிய ஒரு தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலை வேண்டாம். சைனஸ் மற்றும் ஆஸ்மா உள்ளவர்கள் மட்டும் கவனத்தில் கொள்வது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் இருக்கக்கூடிய இடம் ஆட்சி புரிகின்றார். உங்கள் ராசிக்கு சந்திரனுடைய நிலை இது இவ்வாறான விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது இன்று கணவன் மனைவி இடையே சிறு சிறு வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும்.
ஆதலால் கூடுமானவரை பொறுமையாக இருப்பது நல்லது. வாக்குவாதம் ஏற்பட்டால் பிரிவு என்ற ஒரு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை தள்ளுகிறது. ஆதலால் கூடுமானவரை அவர்களிடம் பொறுமையாகவும் அமைதியாகவும் கொஞ்சம் பணிவுடனும் இருந்து சென்றால் நிச்சயமாக தங்களுடைய துணையை பிரிய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய தினத்தில் இறைவனை தயவு செய்து நாடுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளதால், அதாவது வீட்டிற்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் மற்றும் அழகு பொருட்களை அதாவது இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்று மேற்கொள்வீர்கள். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உப ஜெயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறது. இன்று செவ்வாய் வந்து உங்களுக்கு அருமையான ஒரு தனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற நிலை உள்ளது. ஆதலால் இன்றே பல விஷயங்களையும் பல முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சாதகமான பலனை அள்ளித்தரும். இதனால் வரை மனைவியிடம் பேசாதவர்கள் அல்லது கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவனிடமும் பேசாதவர்கள் இன்று நீங்கள் ஒரு முயற்சி செய்தீர்கள் என்றால் பிரிய இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். இனி தொடர்வது ஜோதிட துளிகள் பற்றி நாம் பேசலாம் வாங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட துளிகளில் வரக்கூடிய ஒரு தலைப்பு கருத்துக்கள் என்றும் சொல்லலாம். எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் எப்போ பார்க்கலாம் இந்த ஒரு விஷயந்தான். இப்போ ஜாதகம் பார்க்குறவங்க வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அஷ்டமி போய் பார்க்க வேண்டாம் அப்படின்றத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கி நவமி வேண்டாம், அஷ்டமி நவமி ஆகாது, அதனால் இன்றைக்கி ஜோசியரை பார்க்க வேண்டாம் அப்படின்பாங்க. முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு ஒரு ஐயரை பார்க்க போகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன நாள் நல்லா இருக்காது, ஐயோ செவ்வாய்க்கிழமையா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையா வேண்டாங்க வேணாங்க போக வேணான்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமாவாசையா போக வேணாம், நம்ம நல்ல காரியம் செய்கிறோம், அமாவாசை அன்னைக்கு போகக்கூடாது, இப்படி சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஜாதகம் பார்ப்பதற்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த நேரத்தில் வேண்டுமானால் பார்க்கலாம்ன்றத என்னோடய வாதம். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் நிறைய பேர் என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, மாலை 6 மணிக்கு மேலே ஜோசியம் பார்க்கலாமா வேணாமா, பொழுது சாஞ்சி ஜோசியம் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் இன்னும் நம்பிட்டுருக்காங்க மனிதர்கள். இதை தாண்டி வந்தவர்களும் இருக்காங்க. இருந்தாலும் என்னோட ஜோதிட அறிவுக்கேற்ற சில விஷயங்களை பற்றி இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். அந்த காலத்தில், அதாவது அந்த காலம் என்றால் நம்ம சொல்லுவாங்களே ரொம்ப வருஷம், அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 70 72 இது மாதிரி வருஷத்துலையும் சரி, அப்போலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கும் முன்னாடி கூட சொல்லலாம், இன்னும் கிமு கிபி மாதிரி அவ்வளோ நாள்னா கூட அந்த காலத்தில் ஜாதகத்தை எதில் எழுதுனாங்கன்னு தெரியுமா? ஓலைச்சுவடியில் தான் எழுதுவாங்க. இன்றைக்கி தான் நம்ம நோட் புக் போட்டு பிரிண்ட் அவுட் முதல்ல கையில் எழுதிட்டு இருந்தோம், ஒரு நோட் எடுத்து. இன்றைக்கி அதுவும் போய் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறோம் அளவுக்கு ஆயிடுச்சு. எது ஜாதகம் நோட்டு கொடுக்கறது ஒரு விஷயம். அதுலேயும் நிறைய சாஃப்ட்வேர் உள்ள வந்து 100 பக்கம் 150 ரூபாய் இந்த மாதிரி தனித்தனியாக ஆகிறாங்க. இது வந்து ஜாதகம் இப்போ தயாரிக்கக்கூடிய ஒரு முறையாக இப்போ கருதப்படுது. சரிங்க, இது மாதிரி இருக்குல்ல, இதற்கும் இப்போ வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்கறது புரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை 6 மணிக்கு மேலே ஜோசியம் பார்க்க வேணாம் மூடிடுங்கன்னுவாங்க. இல்லைங்க, 6 மணிக்கு மேலே அவர் பார்க்க மாட்டார் ஜோசியர் அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கறச்ச, பொதுவாக அந்த காலத்தில் நான் இப்போ கொஞ்சம் நாள் முன்னாடி சொன்னதுதாங்க, ஓலைச்சுவடி இருக்கு இல்லையா, சுவடியில் தான் ஜாதகத்தை எழுதி வைப்பார்கள் நமது முன்னோர்கள். அதே மாதிரி இந்த ஓலைச்சுவடியில் எழுதுறது இது மாதிரி விஷயங்களை பலதரப்பட்ட ஓலைச்சுவடிகள் நீண்ட நாட்களாக அப்படியே இருக்கும். அது பத்திரப்படுத்தி வைத்திருந்தால் பிரச்சனை இல்லை, பத்திரப்படுத்தி வைக்காம தான் உடஞ்சிரும் கிடஞ்சிரும், நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால தான் ஜாதகமே தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நான் வந்து டேட்லாம் குறித்து வைக்கிறோம், டிஜிட்டலில் ஃபோனில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணிடுறோம். இத்தனை மணிக்கு பிறந்துச்சு நம்மளே ஒரு பக்காவாக டைம் சொல்கிற அளவுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வளர்ச்சி பெற்றுள்ளது. ஆனால் அந்த காலத்தில் இவ்வாறான நவீன வசதிகள் இல்லை என்பது ஒரு விஷயம். அதை விட முக்கியமானது, அந்த காலத்தில் ஓலைச்சுவடியில் தான் ஜோதிடம் எழுதியிருந்தாங்க. அதாவது சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய முக்காலமும் அறியக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்று பார்த்திங்கன்னா அது ஜோதிட சாஸ்திரம் தான் சொல்லலாம். அதில் அப்படி பார்க்கும்போது அப்போ வந்து ஏன் அந்த 6 மணிக்கு மேலே ஜாதகம் பார்க்கலாம் பார்க்க வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இருக்கவங்க ஜோதிடர்கள் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய இளமையாக இருக்கக்கூடியவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்க நீங்களே பார்த்தீங்கன்னா குடும்ப வைத்தியர், குடும்ப ஜோசியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு 50 வயசு மேற்பட்டவர்கள் தான் நிச்சயமாக இருப்பாங்க. சரி, ஏன் அந்த 60 வயசு 50 வயசு காரங்களாம் இருக்காங்க, இவங்களுக்கும் இந்த ஜோசியத்துக்கு என்ன சம்மந்தம்? அதாவது ஒரு நாள் அடைவு ஆக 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 பார்த்தீங்கன்னா கண்ணு பிரச்சனை வந்துடுங்க. இது முக்கியமாக யாருமே யோசிக்க மாட்டீங்க. இப்போ இது பொடி பொடி எழுத்துக்கள் தானே இருக்கும் அந்த சுவடிகளில். சுவடியெல்லாம் நான் படிச்சிருக்கேன், மேனஸ்கிரிப்ட் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் படிச்சிருக்கேன். அதில் என்ன விஷயம்னா பார்த்தீங்கன்னா அந்த எழுத்தாணி சொல்லுவாங்கள்ல, அப்போ அந்த சுவடியில் எழுதும்போது புள்ளி வைக்க மாட்டாங்க, ஏன்னா உடஞ்சிரும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மெத்தடு, எழுத்துக்களுடைய அமைப்புகள் எப்படி சேர்த்து எழுதுதல், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதில் நாங்கள் படிச்சிருக்கோம். எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்களே நிறையா மாறி இருக்கும். நீங்களே ஒரு லையே எடுத்துக்கோங்களேன். தலைக்கு வந்து என்ன போடுவோம், தா போடுவோம், இது போடுவோம், அப்புறம் லை. அந்த காலத்தில் எப்படி போடுவாங்க லை, மேலேருந்து ஒரு சுழி சுழிப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, அப்போ தமிழ் எழுத்துக்களே மாறுபடுகின்றது அந்த காலத்தில் எழுதுறதுக்கும் இந்த காலத்தில் உள்ள எழுத்து முறைக்குமே. அதற்கு முற்காலத்தில் எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்போது சேர்த்து சேர்த்து எழுதியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சரி, அதை வந்து இந்த சுவடியில் எழுதுறதுனால, அதுவும் ஜாதகம்ன்றது வாழ்க்கையுடைய முக்கியமான ஒரு பகுதி. ஒரு எழுதி வச்சதுக்கப்புறம் எப்போ எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு எடுப்பாங்க ஜாதகத்தை. இது மாதிரி நிறைய நாளைக்கு அதை வச்சுக்கவே மாட்டாங்க. ஸோ ஜாதகத்தை எடுக்கிறதே ஒரு பெரிய ஒரு புனிதமான ஒரு நூல் மாதிரி அதை கருதப்பட்டது. அதனால தான் முதல்ல சுவாமிக்கிட்ட வச்சுட்டு எடுங்கன்னு வாங்க. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறோன்னா ஒரு பத்திரிக்கை எங்கே வைப்போம், முதல்ல குலதெய்வத்துக்கு வச்சுட்டு வாங்கணும். இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் தான் இந்த ஜாதக அமைப்புன்னு சொல்கிறது. இந்த ஜாதகத்தை வந்து இத்தனை மணிக்கு மேலே பார்க்காதீங்க, சூரியன் மறைஞ்சிச்சுன்னா அந்தி சாஞ்சோன்னு பார்க்காதீங்கன்றதுலாம் நம்முடைய மரபுகளில் ஒன்று. ஆனால் இப்போ அப்படி பார்க்கலாமா? அதுதான் ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு தெளிவுபட வேண்டிய ஒரு கருத்து. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காலத்தில் பார்க்கலாமா வேணாமா, 6 மணிக்கு மேலேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நான் சொன்னேன் இல்லையா, வயது முதிர்ந்தவர்கள் ஜோதிடம் பார்த்துருந்தாங்க. யாரும் சின்ன பசங்களாக மாதிரி இருக்க மாட்டாங்க. வரும்போதே ஒரு வெத்தலை டப்பா கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆன்மீக கலாச்சாரமாக உத்ராட்ச அதெல்லாம் போட்டுட்டு ஒரு பார்க்கும்பொழுதே அவங்க பக்கம் கையெடுத்து கும்புற அளவுக்கு ஒரு ஆன்மீகமாக அவர்கள் இருந்தார்கள். அப்போ வந்து இந்த சில நேரங்கள்லாம் வரைமுறைப்படுத்தப்பட்டது. என்ன காரணம், ஓலைச்சுவடியில் எழுதுவோம், அந்த எழுத்துக்கள் மாறுபடுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம். இந்த 6 மணிக்கு மேலே போது அவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்க. இதான் விஷயமே, எதுவுமே பிரச்சனை இல்லை. இப்போ சூரியன் அப்படின்னு எழுத்து இருக்குல்ல, சூரியன்றது நவகிரகங்கள ஒரு கிரகம். அதை பற்றி எழுதும்போது சூவும் எப்படி போடுவோம்? சுழிப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சூ நல்லா ஒரு சிலர் சுழிச்சு போடுவாங்க, அது என்ன கீழே சூ கீழேயே முடிச்சிருவாங்க. மன எழுத்து இருக்குது. குரு இருக்குல்ல, குரு என்ன பண்ணும்? அப்படியே சுழிச்சு போடுவாங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சம்தான் வேறுபாடுகள் இருக்கும். இப்போ இது குருவா சூரியனான்றது கண்ணு தெரியாமல் படிக்கும் பொழுது பலன்கள் மொத்தமாகவே மாறிடும். இப்போ இரண்டில் குரு இருந்தால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நல்ல அழகான ஒரு வார்த்தைகள் பேசுவாங்க, வாக்கு பலிதம் உண்டு, குடும்பஸ்தானம் ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறோம். இது அந்த இடத்துல சூரியன் போது நெருப்பு தெளிக்கிற மாதிரி பேசுறது, பளிச்சு பளிச்சுன்னு பேசுறது, இப்படி பலன் மாறுதுல்ல. குரு என்றால் ஒரு அட்வைஸ் பண்ணுறவங்க, ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியவர். அவரோட வாக்கு சார்ந்த குரு இருந்தால் அருமையாக நிதானமாக ஆலோசனை செய்வாங்கன்னு சொல்லலாம். ஆனால் சூரியன் இருந்தால் அதுக்கு எதிர்மாறாக மனசு புண்படும்படியாக நெருப்பு தெளிக்கிற மாதிரி பேசுறது, ஒரு வார்த்தை சொன்னாலும் மனசை மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு பேசுவது, இவ்வாறு இந்த பலன்கள் ஒவ்வொரு இடத்தில் இருந்தாலே இருக்குது. அப்படின்னும் பொழுது இந்த நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகம் பக்கம் வந்து 6 மணிக்கு மேலே பார்க்கும்போது வயதான ஜோதிடர்களுக்கு எழுத்துக்கள் வித்தியாசம் பிரச்சனையாயிடும். அதுக்கு தான் அந்த காலத்தில் இப்போல்லாம் நமக்கு பாருங்கள் கண்ணாடி வந்துருச்சு, மூக்கு கண்ணாடின்றது இப்போ எல்லாமே தற்காலத்தில் உருவாக்கப்பட்டது தான். அது முன்னொரு காலத்தில் அது மாதிரி ஒரு கண்ணாடியே இருந்திருக்காது விஷயம் இருக்கும். அப்படி இருந்தாலும் அது விஷயம் அதுவும் 6 மணிக்கு மேலே பார்க்க மாட்டேன்வாங்க. இப்படி பல்வேறு விதங்களிலும் நமக்கு பிரச்சனைகள் வந்திருந்தது. ஆனால் தற்காலத்தில் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பாருங்கள், இப்போ ஒரு சின்ன விஷயத்துக்கு எத்தனை லைட்டு, விதவிதமான லைட்டு. அப்புறம் வந்து மண்ணெண்ணெய் விளக்கு இருக்குல்ல, அதில் அந்த வெளிச்சத்தில் ஜோசியம் பார்ப்பாங்க. அப்போ உங்களுக்கு 6 மணிக்கு மேலே நமக்கும் கண்ணு தெரியாது, அந்த விளக்கு எண்ணெயில் பார்க்கும்போது எழுத்துக்களும் புரியாது. அது வாழ்க்கை பிரச்சனை, திருமண பொருத்தம் பார்க்குற விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதற்குத்தான் காலையில் பளிச்சுன்னு எவ்வளோ பெரிய கண்ணு தெரியாதவங்க கூட ஒரு சூரிய ஒளியில் பார்க்கும்பொழுது அழகாக தெளிவாக நமக்கு கண்டுபிடிச்சிட முடியும், இதுதான் எழுத்துன்னு சொல்ல முடியும். இவ்வளவு சிக்கல்கள் அந்த காலத்து இருந்ததுனால தான் இந்த 6 மணிக்கு மேலே பார்க்காதீங்கன்னு சொன்னது. 6 மணிக்கு மேலே ஜோசியம் பார்த்தா பலிக்காது இப்படிலாம் வந்து புரளி கட்டிட்டு இருக்காங்க. அது தப்பான ஒரு விஷயம். நமக்கு கண்ணு தெரியணும், அந்த எழுத்துக்கள் தெளிவாக தெரியணும், இருக்கணும், இவ்வளோதான் விஷயம். அப்படின்னும் போது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டாக ஆகிடுச்சு. இப்போ ஜாதகம் போது நீங்கள் வந்து காவசுன்ற மாதிரி படிச்சிடலாம், கையெழுத்துல கூட கொஞ்சம் மாறப்படலாம். ஆனால் இன்று கம்ப்யூட்டர் உங்களுக்கு வந்துருச்சு, சாஃப்ட்வேர் மொபைல்லே வந்துருச்சு, லேப்டாப்பில் இருக்குது, எல்லாரோட தொழில் முறையிலையும் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் ஜாதகமே உட்காந்து டைம் சொல்லுங்கள், டேட் சொல்லுங்கன்னா நம்மளே கட்டம் போட்டு பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி விஞ்ஞான வளர்ச்சிகள் அடிச்சுட்டு டிஜிட்டல் டைப் ஈவன் செகண்ட்ஸ் கணக்கில் நம்ம ஜோசியம் பார்க்கலாம், அக்யூரேட்டாகவும் பார்க்க முடியும். ஆனால் அந்த அறிவுன்றது இருக்குல்ல, ஜோசிய அறிவு, அது நிறைய பேருக்கு இருக்கான்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா எல்லா விஞ்ஞான முறைகள் இருந்தாலும் ஜோதிட அறிவுன்றது அது தனி விஷயங்க. யார் வேணால் பிரிண்ட் போட்டுடலாம், ஆனால் பலன் சொல்கிறது மிக முக்கியமான விஷயம். வாக்குப்பளிதம் அதை விட மிக மிக முக்கியம். இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. எதற்கு இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னா, அவங்கவுங்க இந்த 6 மணிக்கு மேலே பார்க்காதீங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை போய் பார்க்க வேணாம், சனிக்கிழமை வேணாம், உதவாது, நீ நாள் நல்லா இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தூக்கி போடுங்க. நமக்கு தேவை ஜாதகம் பார்க்க எந்த நேரமாக இருந்தாலும் ஓகே. அஷ்டமி நவமியில் அவங்க இப்போ கிளைண்ட் அங்கே வரலன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃப்ரீயாக பார்க்கலாமே போய், புரியுதுங்களா? ரிலாக்ஸாக பார்க்கலாம். நம்ம கூட்டத்தில் ஒரு கூட்டமாக பார்க்கும்போது கூட கன்ஃபியூஸ் ஆகும். இது மாதிரி நேரத்தில் போனாங்களும் அது அவர் கொஞ்சம் ஃப்ரீயாகாவது இருப்பார். அதனால் பார்க்கறதுக்கு நேரம் காலம்லாம் பார்க்க வேணாம். எப்போ எதற்கு நேரம் காலம் பார்க்கறத நம்ம போகிறோன்னா, கெட்ட நேரத்தில் கூட, அதாவது இந்த ராகு காலத்துக்கு கூட போய் ஜோசியம் பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், பார்த்துட்டு ஏங்க என் பையனுக்கு நாள் குறிக்கணும்னா குறித்து தருவாங்க. அன்னைக்கு வந்து தடங்கள் இல்லாமல் இருப்பதற்காக சுப முகூர்த்தம் அப்படின்னு முகூர்த்த தேதியை நிர்ணயிச்சு தரும்போது அந்த தேதியில் எந்த இடர்பாடுகளும் வரக்கூடாது, நல்லது கெட்டது அஷ்டமி நவமி இதெல்லாம் பார்க்கறது. அதை விட்டுட்டு ஜோசியம் பார்க்கறதுக்கே அஷ்டமி நவமி தசமின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இது மாதிரி எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஓரளவுக்கு பார்க்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அதனால் இப்போ என்ன விஷயம்னா, நமக்கு வந்து நம்ம ஒரு நேரம் குறிப்பதற்கு, அதாவது ஒரு திருமண முகூர்த்தம் இருக்குல்ல, குறிக்கும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் காது குத்துறோம்ல அந்த நேரத்துக்கு குறிக்கிறது, ஏன் குழந்தை பிரசவமாக்குறாங்கல்ல அந்த நேரத்தை குறிக்கிறது, இதற்கெல்லாம் வந்து நல்ல நேரம் யார் பார்ப்பாங்கன்னா அந்த ஜோதிடர்கள் வந்து நல்ல நேரம் குறித்து தருவார்கள். முகூர்த்த நேரம். இதான் முகூர்த்தம்னா ஒரு செயலை செய்வதற்குண்டான எந்த தங்கு தடைகளும் இல்லாமல் இருப்பதற்காகவும் அந்த செயல் நல்லபடியாக வெற்றி பெறுவதற்காகவும் இந்த முகூர்த்த நேரம் குறித்து தருவாங்க. அதை விட்டுட்டு இந்த முகூர்த்த நேரம் குறிப்பதற்கே ஒரு நாலு நேரம்லாம் பார்த்துட்டு போகிறதுன்றது ஒரு அபத்தமான ஒரு விஷயம் சொல்லலாம். அதனால் தயவு செய்து மக்களே, நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்க நேரம் காலம்லாம் தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி இங்கே வந்து இப்போ அமெரிக்காலேருந்து பார்க்குறவங்க இருக்காங்க, அங்கே பகல், இங்கே நைட்டு 6 மணி 12 மணி இருக்கும். அப்போ பார்க்கும்போது அது பகல இரவான பிரச்சனை வந்துடும், கரெக்டுங்களா? அதெல்லாம் பார்த்துட்ருக்க வேணாங்க. நமக்கு தேவை நான் நல்லா கண்ணு தெரியணும், அது இல்லையா கண்ணாடி கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சம் இருக்கணும். இன்றைக்கி டிஜிட்டல் லைட்டே வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு வந்து எந்த அந்த காலத்து மாதிரி கஷ்டப்பட வேண்டியதில்லை, கண்ணை சுருக்கிலாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், இன்று விளக்கெண்ணெய் அது மாதிரி அந்த மெழுகுவர்த்தி எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லார் வீட்லேயும் இன்வெர்டர் வந்திருக்கு. எவ்வளோ விஷயங்கள் அறிவியல் சாதனங்கள் முன்னேற்றத்திற்குண்டான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் சொன்னபடி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஜாதகம் பார்க்கலாம். எந்த ஒரு முக்கியமான செயல்கள், இப்போ ஆஃபீஸ் திறக்கிறோம், ஒரு பூஜை போடுறோம், இது மாதிரி விஷயத்திற்கெல்லாம் வந்து நம்ம நேரத்தை பார்த்து, அதாவது சுப முகூர்த்தம் பார்த்து நீங்கள் செய்வது நல்லது. ஆரம்பிக்கிறது ஒரு விஷயம், அதுக்காக இந்த ஒரு விஷயமே பார்க்கறதுக்கும் நாள் கிழமை தேவையில்லை என்பதை அடியனுடைய ஒரு இதுங்க பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் வச்சுக்காதீங்க. நல்லது. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.